ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்கலாம். அதாவது பதிவுத்துறையினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளமான TN Reginet அப்படிங்கிற இந்த இணையதளத்தில் ஒரு பத்திரம் பதிவு பண்ணுறோம், ஒரு சொத்தை பத்திரப்பதிவு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் என்ன, அது சம்மந்தமான ஒரு முழுமையான தகவல் இதில் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு வில்லங்க சான்றிதழில் எதனா பிழைகள் இருந்தால் அது எப்படி வந்து திருத்தம் பண்ணணும், எது எதெல்லாம் வந்து திருத்தம் பண்ண முடியும், ஸோ இது போன்ற பல சந்தேகங்களுக்கு விளக்கம் பார்த்திங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்களும் இந்த இணையதளத்தில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது இந்த TN Reginet website open பண்ணதுக்கப்புறமா இந்த லாஸ்ட் ஆப்ஷனாக உதவி அப்படின்னு ஒன்று இருக்கும். அது கீழே மூணாவது ஆப்ஷனாக பாருங்கள், எப்படி என்பதை தெரிவிக்கவும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ண உடனே அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஆவணங்கள் பதிவு செய்தல், ஆவணங்கள்னால் பத்திரப்பதிவு. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், வில்லங்கச் சான்று, முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டண விகிதம், ஆவணத்தை வந்து எப்படி தயாரிக்கணும், ஆவணம் எங்கே போய் நம்ம தாக்கல் பண்ணணும், தேவையான ஆவணங்கள் எது எது, அப்புறம் கள ஆய்வு, அதாவது சார்பதிவாளர்கள் எல்லா பத்திரப்பதிவுக்கும் போய் கள ஆய்வு பண்ண மாட்டாங்க. ஒரு சில பத்திரப்பதிவுக்கு மட்டும்தான் கள ஆய்வு பண்ணுவாங்க. ஸோ அப்படி எது எதுக்கெல்லாம் வந்து அவங்க கள ஆய்வு மேற்கொள்வாங்க, நகல்கள் வேணும் அப்படின்னா அதுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், உயில் ஆவணத்துக்கான ஒரு சில டீட்டெயில்ஸ் இருக்குது, சிறப்பு வகை ஆவணங்கள், அது மட்டும் இல்லாமல் வழிகாட்டி சந்தை மதிப்பு, போலிப்பதிவு, இது சம்மந்தமாக பல தகவல் இதில் இருக்குது. ஒவ்வொன்றா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. வில்லங்கச் சான்று வந்து பார்த்திங்கன்னா 1/1/1975 நீங்கள் எந்த தேதி வரைக்கும் வில்லங்கச் சான்று உங்களுக்கு தேவைப்படுதோ அதை நீங்கள் இந்த TN Reginet website மூலமாகவே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பொதுமக்களினுடைய பார்வைக்காக மட்டும்தான். இதே நீங்கள் ஒரு சொத்தை வந்து பத்திரப்பதிவு பண்ண போகிறீங்க அப்படின்னா 1/1/1975 அது பதிவு அலுவலரது விண்ணப்பமிட்ட வில்லங்கச் சான்று வேணும். ஏன்னா இப்போ சொத்தை வந்து பத்திரப்பதிவு பண்ணும்போது அந்த சார் பதிவாளர் சப் ரிஜிஸ்டர்னுடைய எலக்ட்ரானிக் சிக்னேச்சர் வந்து அந்த இடத்துல இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி ஃபீஸ் பே பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த வில்லங்கச் சான்று வந்து கொடுப்பாங்க. அதை தான் நீங்கள் வந்து ஆவணமாக பத்திரப்பதிவுக்கான ஒரு ஆவணமாக நீங்கள் வைக்க முடியும். நார்மலாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த வில்லங்கச் சான்றை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம், அவ்வளோதான். அடுத்ததாக விண்ணப்பதாரருக்கான பட்டியல் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதாவது இது எப்படி போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். இப்போது ஒரு சான்றிட்ட ஒரு வில்லங்கச் சான்று வேணும் அப்படின்னா, விண்ணப்பமிட்ட ஒரு வில்லங்கச் சான்று வேணும்னா அதுக்கான கட்டணம் பாருங்கள். வில்லங்கச் சான்று விண்ணப்ப கட்டணம் 1 ரூபா. முதல் வருட தேடுதல் கட்டணம் பார்த்தீங்கன்னா 30 ரூபா. ஒவ்வொரு கூடுதல் வருட தேடுதல் கட்டணத்துக்கு 10 ரூபா. இப்போ நீங்கள் 15 வருஷத்துக்கு ஈஸியாக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு 30 ரூபா, அடுத்து ரெண்டாவது வருஷத்துக்கு 10 ரூபா, அந்த மாதிரி வந்து சார்ஜஸ் வருது. கணினிமயமாக்கப்பட்ட காலத்திற்கான, அதாவது 1975 முதலான கூடுதல் கட்டணம் பார்த்திங்கன்னா 200 ரூபா வசூலிக்கிறாங்க.
இப்போது குறிப்பாணையில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 12/2/2018க்கு முன்னர் ஒரு அலுவலகத்தில் வெவ்வேறு எல்லைகளுக்குரிய இரு சொத்துக்கள் பதிவு செய்யப்படின் பதிவு செய்யப்பட்ட அலுவலகத்திலிருந்து மற்றொரு சொத்து அமையப்பெற்றுள்ள மற்றொரு அலுவலகத்திற்கு குறிப்பாணை அனுப்பப்படும். 12/2/2018 முதல் ஆவண விவரங்கள் இரு அலுவலகங்களிலும் ஆவணப்பதிவு நிறைவடைந்தவுடன் தாமாகவே வில்லங்கச் சான்றில் பிரதிபலிக்கும். அதாவது ஒரு அலுவலகத்தில் வெவ்வேறு எல்லைகளுக்குரிய இரு சொத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தால் இந்த ப்ரொசீஜர் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. மூடப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கான வில்லங்கச் சான்று. இதெல்லாம் வந்து இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ரிலேட்டடாக எது இருக்கோ அது சம்மந்தமான ஆப்ஷன் அப்படியே கீழே வரும். நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பார்த்துக்கலாம். கணினி வழி வில்லங்கச் சான்று வழங்கப்படும் கால தரவு பட்டியல் வந்து கொடுத்துருப்பாங்க. அது நீங்கள் அந்த வில்லங்கச் சான்று அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ எந்தெந்த வருஷத்துக்குலாம் கணினிமயமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மாவட்ட வாரியாக சார்பதிவாளர் அலுவலகங்கள் வாரியாக கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க அட்டவணை திருத்துதல். அதாவது கீழ்கண்ட விவரங்கள் சார்பதிவாளரால் திருத்த இயலாது. எனவே அட்டவணை திருத்தல் மனுவானது பதிவுத்துறை தலைவருக்கு மேல் அனுப்பப்பட்டு உரிய திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். இப்போது வில்லங்கச் சான்றில் உங்களுடைய பத்திரத்தில் இருக்கக்கூடிய விவரமும் வில்லங்கச் சான்றிதழ் இருக்கக்கூடிய விவரமும் தவறாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதுக்கு கரெக்ஷனுக்கு அப்ளை பண்ணணும். அந்தந்த பர்டிகுலர் சார்பதிவாளர் அலுவலகங்களில் கரெக்ஷனுக்கு ஒரு மனு கொடுக்கணும். அந்த மனுவை பார்த்துட்டு அவங்க கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதில் குறிப்பாக பெயர் நீக்கம் பண்ணுறது, வில்லங்கச் சான்றில் பெயர் நீக்கம் பண்ணுறது, சொத்து நீக்கம், ஆவணத்தன்மை, ஆவண தன்மை அப்படின்னா கிரைய பத்திரமா உயில் ஆவணமா அந்த மாதிரி வந்து தன்மையை மாற்றுறது, முந்தைய ஆவணம் இதனுடைய எல்லா நம்பர்ஸ் வந்து தப்பாக இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் பதிவு தாக்கல் மற்றும் எழுதி கொடுத்த தேதி இதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் கரெக்ஷன் பண்ண முடியாது. அதை அந்த அட்டவணை திருத்தல் மனுவானது வந்து பதிவுத்துறை தலைவருக்கு வந்து அனுப்பி அவர் மூலமாக தான் கரெக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வில்லங்க சான்றுக்கானது. அடுத்ததாக முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டண விகிதம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆவணம் வாரியாக எத்தனை பர்சன்டேஜ் முத்திரை தீர்வை அப்படிங்கிறது ஸ்டாம்ப் டியூட்டி சார்ஜஸ், பதிவு கட்டணம் அப்படிங்கிறது ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ். இப்போ விற்பனை ஆவணம் மோஸ்ட்லி வந்து எல்லாமே கிரைய ஆவணம். ஒரு சொத்தை வந்து விற்கிறாரு, அதை நம்ம வாங்குறோம் அப்படின்னா அது கிரைய ஆவணம், விற்பனை ஆவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பாருங்கள், 7% சந்தை மதிப்புக்கு ஸ்டாம்ப் டியூட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டணும். பதிவு கட்டணம் அப்படிங்கிறது 2%, சந்தை மதிப்பிலிருந்து 2%. ஓகே, இதெல்லாம் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். முத்திரை தீர்வை பதிவு கட்டணங்களை செலுத்தும் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. முத்திரை தீர்வையினை கீழ்காணும் முறையில் செலுத்திடலாம். வழக்கமான முத்திரை தாட்கள் மூலமாக செலுத்தலாம், மின்முறையில் பணம் செலுத்தலாம். இப்போ 1000 ரூபா தான் அப்படின்னா சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே பணம் செலுத்தலாம். 5000 ரூபா வரைக்கும் தான் அப்படின்னா டிடி எடுத்து பணம் செலுத்தலாம். இந்த மாதிரி வந்து பல டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஒரு கிரைய ஆவணத்திற்கு செலுத்த வேண்டிய சாதாரண கட்டணத்திற்கான ஒரு சாம்பிள் கால்குலேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சொத்தின் மதிப்பு உதாரணத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா முத்திரை தீர்வை அதில் 7% அப்படிங்கும்போது 70,000 ரூபா. பதிவு கட்டணம் 2%னா 20,000 ரூபா, 4%னா 40,000 ரூபா. அப்புறம் டிவிடி கட்டணம் 100, கணினி கட்டணம் 100, உட்பிரிவு கட்டணம், உட்பிரிவு பண்ணி நீங்கள் வந்து சொத்தை பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு உட்பிரிவுக்கு 20 ரூபா. ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணிங்கன்னா இதுதான் உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் சார்ஜஸ் அப்படின்னு சொல்கிறது. ஆவணம் எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறது இந்த இணையதளத்தில் வரைவு ஆவணம் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆவணமும் எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் இருக்கும். இது ஒன்று. அடுத்ததாக ஆவணம் எழுத்துக்கான கட்டணம் வந்து எவ்வளோ அப்படின்னு பாருங்கள். ஆவணத்தில் குறிப்பிட்டுள்ள தொகை ரூ. 10,000க்கு மிகாமல் இருப்பின் 50 ரூபா கட்டணம் செலுத்தணும். ஆவணம் எழுதுவதற்கான கட்டணம், அந்த ஆவணம் எழுத்துறதுக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணம் செலுத்தணும் அப்படிங்கிற விவரம் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். டோக்கன்கள் பதிவு. அடுத்ததாக ஆவணத்தாக்கல் எப்போது வந்து எழுதி கொடுத்த தேதியிலேருந்து 4 மாதங்களுக்குள் நீங்கள் வந்து ஆவணத்தை பதிவு பண்ணிடணும். சப்போஸ் வந்து லேட் ஆகுது, எழுதி கொடுத்ததுலேருந்து ஒரு வாரத்துக்கு லேட் ஆகுதுன்னா பதிவு கட்டணத்தில் 25% எக்ஸ்ட்ரா கட்டணம். 4 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா பதிவு கட்டணத்தில் முழு தொகையும் கட்டணும். இப்போ உதாரணத்துக்கு 10 லட்ச ரூபாய்க்கு பதிவு கட்டணம் வந்து 20,000 ரூபா அப்படின்னா அந்த 20,000 ரூபா நீங்கள் கூடுதலாக கட்டினா தான் அவங்க பத்திரப்பதிவு பண்ணுவாங்க. அதனால் எழுதி கொடுத்த தேதியிலிருந்து, பத்திரம் எழுதப்பட்ட தேதியிலேருந்து உடனே வந்து ஒரு வாரத்துக்குள்ளே பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கிடையாது அப்படிங்கிறத அதில் முக்கியமான தகவல். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த பதிவை வந்து மேற்கொள்கிறோம். ஓகே, அடுத்தபடியாக 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மதிப்பிலான சொத்துக்களை பதிவு பண்ணணும் அப்படின்னா பேன் கார்டு கட்டாயமாக தேவை. ஃபார்ம் 60 வந்து கட்டாயம் தேவைப்படும். ஸோ இப்போ எல்லாத்துக்குமே வந்து பேன் கார்டு தேவை தான், பேன் கார்டு, ஆதார் கார்டு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கள ஆய்வு வந்து எப்போ மேற்கொள்வாங்க அப்படின்னு பாருங்கள். அதாவது சர்வே எண்ணுக்குரிய மதிப்பு வழிகாட்டி பதிவேட்டில் இல்லை எனில், நம்ம வழிகாட்டி மதிப்பு இதில் கொடுத்துருக்காங்க, ஆன்லைன்லேயே இருக்குது. ஸோ அதில் அவங்க இப்போ சர்வே எண் இல்லை அப்படின்னா நேராக வந்து கள ஆய்வு பண்ணுவாங்க. விவசாய நிலம் மனையாக மாற்றப்படும் போது கள ஆய்வு கண்டிப்பாக பண்ணுவாங்க. கிராமப்புற சொத்துக்கள் 10 சென்டுக்கு குறைவானதாகவோ அல்லது நகர்ப்புற சொத்துக்கள் 20 சென்டுக்கு குறைவானதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கள ஆய்வு பண்ணுவாங்க. சந்தேகத்துக்குரிய மனையிடங்கள் மற்றும் ஆவணத்தில் விவசாய மதிப்பு உள்ளவை சார் பதிவாளரால் ஆய்வுக்கு பின் மதிப்பு நிர்ணயிக்கப்படும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சார் பதிவாளர் கள ஆய்வு பண்ணுவாங்க. கட்டடமாக இருந்தால் கட்டட ஆய்வு எப்போ மேற்கொள்வாங்க, சான்றிட்ட நகல்கள்லாம் எப்படி வந்து நீங்கள் பெறணும், அதுக்கான கட்டணம் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் உயில் பதிவு முக்கியமான ஆவணங்களினுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக வந்து செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பத்திரப்பதிவு பண்ண போங்க. உங்களுக்கான சந்தேகங்களுக்கான விளக்கங்கள் எல்லாமே இந்த இணையதளத்தில் உங்களுக்கு தமிழ்லேயே டீட்டெயில்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. உதவி அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு எப்படி என்பதை தெரிவிக்கவும் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இந்த தகவல் நீங்கள் முடிஞ்சவரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.